இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சமத் தியகொத வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நல்லூர் பகுதிக்கு விஜயத்தினை மேற்கொண்டு நிலைமைகளை பார்வையிட்டிருந்தார் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பில் ஆராயும் விசேட கலந்துரையாடல் ஒன்று என்று இடம்பெற்றது என்று பிற்பகல் யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது கலந்துரையாடலில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு மாகாண சபையினுடைய ஆளுநர் மேலதிக அரசாங்க அதிபர் போலீசார் பிரதேச செயலாளர்கள் திணைக்கள தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர் உள்ளிட்ட மாவட்ட செயலரின் இன்று விஷேடமாக வடகிழக்கில் இந்த கால்நிலை தொடர்பாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கான ஒரு கூட்டம் என்றது விழா மாவட்டம் அதில் விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விசேடமான நாள் பாதுகாப்பு செயலாளர் சம்பாத்துய கொந்தா அவர்கள் கலந்து கொண்டார்கள் அதே போன்று அனர்த்த முகாமித்துவ நிலையத்தின் பணிப்பாளர் கலந்து கொண்டார்கள் அதே போன்று எங்களுடைய வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் கலந்து கொண்டார்கள் அதே போன்று உதவி அரசாங்க அதிபர அதே போன்று எங்களுடைய அடத்தின் மார்ந்த மாவட்ட பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் அதே போன்று இந்த கூட்டத்திற்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க நிறுவனங்கள் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து கொண்டார் அவர்களோடு விஷேடமாக இன்றைக்கு பேசிக்கொள்ளப்பட்ட எங்கள் இலங்கை வரலாற்றிலும் சரி அல்லது யாழ்ப்பாணத்து வரலாற்றிலும் சரி கூடுதலான நீர்வீழ்ச்சி மலை வீழ்ச்சி விழுந்திருக்கின்ற ஒரு சூழல் அப்போ இந்த சூழலின் காரணமாக இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூடுதலான கவனத்துக்கு எடுக்க வேண்டும் அந்த இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்திருக்கின்ற மக்களை இந்த நிலைமையிலிருந்து மீட்பதற்கு எதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பேசியிருந்தோம் அதற்கு வழிகாட்டியாக எங்களுடைய ஜனாதிபதி அனுர குமார் சநாயக் அவர்கள் கடந்த கேபினட்டின் போது அல்லது அமைச்சரவையின் பொழுது மிக தெளிவாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார் வேறு எதுமல்ல உண்மையிலேயே இந்த காலநிலையின் காரணமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு எந்த விதமான குறைபாடுகள் இல்லாது அவர்களை உடனடியாக அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்று கொடுப்பதற்கு அல்லது அவர்கள் அந்த அனர்த்தத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற வாறு குறிப்பிட்டிருந்தார்கள் அதுக்கும் அது மாத்திரமல்ல அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடுகளையும் செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தோம் அப்போ அந்த வகையில் ஒரு பக்கமும் அரசாங்கத்தின் நாட்டின் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுருக்குமார் சனாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய செயற்பாடு இதில் கூடுதலான நான் செலுத்துகின்ற விடயமாக இருந்தது அதே போன்று இந்த அனர்த்த நிவாரணத்தினுடைய நிவாரணத்துக்கான நிலையத்தினுடைய பணிப்பாளர் அவர்களுடைய பங்களிப்பு பாரிய ஒன்றாக இருக்கின்றது அதே போன்று எங்களுடைய பாதுகாப்பு செயலாளருடைய செயற்பாடு என்பது மேலேயே நாடு முழுவதும் சென்று இந்த நிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை தேடி பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய பாதுகாப்பு செயலாளர் சம்பத்ய கொந்த அவர்கள் செயற்படுகின்றார்கள் அதே போன்று இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்தவரைக்கும் கூட வடமாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒரு ஒரு கொடியின் கீழ் பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய ஆளுநர் இருக்கின்றார்கள் அப்போ அதனால் வேண்டின் மேலேயே இந்த நிவாரண அதாவது இந்த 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 அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அனர்த்தத்தில் இருந்து மீள்வதற்கான ஒரு கட்டுமான அல்லது அதற்கான பொறிமுறை எங்களிடம் இருக்கின்றது அந்த பொறிமுறையை வழிநடத்துகின்ற நல்ல தலைமைத்துவம் இருக்கின்றது அப்போ அதனால் இந்த பொறிமுறையிலிருந்து இந்த மக்களை ஓரளவு பாதுகாத்து கொள்ளுகின்ற நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வடமாகாணத்தில் இருபத்தி ஓராயிரத்துக்கு அதிகமான மக்கள் இந்த குடும்பங்கள் இந்த இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் தொண்ணூற்றி ஐந்து இடைத்தாங்கள் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது பிஷெடு மகா பாடசாலைகள் தான் அதிகமான பாடசாலைகள் அப்போ அந்த பாடசாலைகளில் இருக்கின்ற அந்த மக்களுக்கான உரிய நிவாரணங்களை அரசாங்கத்தால் உடனடியாக பெற்றுக் கொடுக்கப்படுகின்றது அதற்கு ஜிஎஸ் மூலமாக டிஎஸ் மூலமாக உடனடியாக ஆன கவனத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அது உண்மையிலேயே டிஎஸ் அல்லது ஜிஎஸ் மாதிரி எடுத்துக்கொண்டு உண்மையிலேயே பாரிய அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர்களாக காணக்கூடியதாக இருக்கின்றது அதற்கு அதே போன்று இந்த நிவாரண பணிகளில் நிறுவனங்கள் அல்லது வெளிநாடுகள் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் தேடி தேடி அலசி ஆராய்ந்து உதவி செய்கின்ற ஒரு மனப்பாங்கு இருக்கின்றது அதனால் நிச்சயமாக அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த அந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற இராணுவத்தினரை எடுத்துக்கொண்டால் எல்லாம் நேவி எடுத்துக்கொண்டாலும் சரி ஆப்போஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லோருமே இன்றைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து இந்த மக்களை மீட்பதற்கு அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்கு உடனடியான வேலைகளை செய்து வருகின்றார்கள் அதற்கு அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் கொள்கின்ற ஒரே போது அதே போன்று விசேடமாக எங்களுடைய சுகாதாரத்துறை அல்லது பொது பா சுக சுகாதாரத்துறையினர் எடுத்துக்கொண்டாலும் கூட மொழியே எங்களுக்கு பெரிய உதவிகளை செய்து வருகின்றார்கள் மக்களுக்கு பெரிய உதவிகள் செய்து வருகின்றார்கள் அதே இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டி காட்டினோம் இது நிவாரண நடவடிக்கைகள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இதுவரைக்கும் இளைஞருடைய சட்டத்தின்படி எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது சுற்றியின் படி எடுத்துக்கொண்டாலும் கூட மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையிலேயே உரிய முகாம்களுக்கு அல்லது இடைத்தாங்கல் முகாம்களுக்கு சென்றதன் பிறகே அவர்களுக்கான உலர் உணவா அல்லது என உணவுகளையா சமைத்த உணவுகளையா பெற்றுக் கொடுக்க முடியும் என்பது தான் இருந்தது அந்த நிலைமைக்கு தான் இன்னமும் இருக்கின்ற து அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு தேடி பார்க்கின்ற போது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது மக்கள் இந்த பாதிக்கப்பட்டு இடைத்தாங்கல் முகாம்களில் இருப்பவர்களை விட பல மடங்கு மக்கள் வீட்டிலேயே இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் அவர்களுக்கு தொழில் வாய்ப்பில்லை தொழில் செய்ய முடியாது மீனவர்கள் எடுத்துக்கொண்டால் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலா மேலாக கடலுக்கு செல்லவில்லை அதனால் வேண்டிய பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது அதனால் இன்று வந்திருந்த டிஎஸ்மார்கள் அனைவருமே அந்த பிரச்சனையும் சுட்டி காட்டியிருந்தார்கள் அந்த பிரச்சனையை சுட்டி காட்டி உண்மையிலேயே அந்த இருக்கின்ற அந்த மக்களுக்கு என்ன செய்வது அவர்களுக்கு உதவிகளை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அதற்கு எங்களுடைய பணிப்பாளரும் எங்களுடைய பாதுகாப்பு செயலாளரும் எங்களுடைய ஆளுநரும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு ஆன நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள் அதனால் அவர்களுடைய இவைகளையும் கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்றதோடு அதே போன்று இது மாத்திர முடிவான விடயம் அல்ல விஷேடமாக இங்கே இந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அனர்த்த நிவாரண முகாமித்து நிலையத்தினுடைய பணிப்பாளர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள் அதாவது இந்த அனர்த்தத்தில் இருந்தும் சரி எதிர்காலத்தில் இந்த அனர்த்தத்தில் இருந்து மீளுகின்ற நடவடிக்கையான புனர் நிர்மாண பணிகளில் ஈடுபடுகின்ற போது முன்னர் போன்று அங்கு ஒரு அனுமதி பெறுவதற்கு இங்கு அனுமதி பெறுவதற்கு இன்னும் ஒரு இடத்தில் அனுமதி பெறுவதற்கு அங்கங்கே அலைந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது உண்மையிலேயே யார் நகரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி கிராமத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அந்த மக்களுக்கான மேல் கட்டுமானங்களை கட்டியெழுப்புகின்ற பொழுது அனைவரும் ஒரு கொடியின் கீழிருந்து நாங்கள் செயல்படுவதற்கு தயார் அதற்காக இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் செயல்படுகின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் அதே போன்று பாதுகாப்பு செயலாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பிரச்சனையிலிருந்து தீர்ப்பதற்கு மீள்வதற்கு அனைவரையும் ஒன்று திரட்டுவது போன்று மக்களையும் ஒன்று திரட்டுவது போன்று இராணுவத்தினுடைய உதவிகளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் அந்த வகையில் ஒரு மாற்றமான நிலைமை అదాల పిండి e பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை அந்த பாதிக்கப்பட்டு இன்றைக்கு பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற மக்கள் என்பது உண்மை இருந்த போதிலும் கூட எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் எங்களால் இயன்ற வரைக்கும் இயன்ற வரைக்கும் இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகள் இதுவரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம் எதிர்வரும் நாட்களில் மேலும் இது தொடரும் எதிர்வொரு இது மாத்திரமல்ல எதிர்காலத்தில் கிணறுகள் சுத்தம் செய்வதிலிருந்து அனைத்து வேலைகளையும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கத்தால் அல்லது இராணுவத்தின் உடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு அனைத்தையும் முன்னெடுத்து மேலே ஒரு சீரான யாழ்ப்பாணமாக மாற்றுகின்ற நடவடிக்கைக்கும் அல்லது எதிர்காலத்தில் ஏற்பட போகின்ற சுகாதார சீர்கேடு தொடர்பாக அந்த நிலைமையிலிருந்தும் எங்களை மீட்டெடுப்பதற்கு இது ஒன்று இன்றும் கூட என்னிடம் கேட்டாலும் கொழும்பிலிருந்து நூற்றுக்கு அதிகமான மருத்துவர்கள் இங்கு வந்து இலவசமாக இலவச வைத்திய முகாம்களை நடத்துவதற்கு இணங்கியிருக்கின்றார்கள் அதனால் எதிர்வரும் காலங்களில் எதிர்வரும் வாரங்களில் விஷயம் மக்கங்கங்க இருக்கின்ற சுகாதாரத் துறையினோடு பேசிக்கொண்டு அந்த நடவடிக்கைல நாங்கள் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்து கொண்டோம் ஆகவே இன்று நடைபெற்ற இந்த கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது ஆனா செகரட்டரி டிபன்ஸ் ஐ அம் ஹியர் டுடே டு see the uh, process of uh, government mechanism this being to facilitate uh, For the affected people in the Jaffna Peninsula due to these adverse uh, weather conditions, so just to see uh, the, the relief measures and, and uh, rescue efforts are being made in, with the correct coordination with the triposes and other government agencies. So I am so happy to meet with the uh, governor and the minister of fisheries uh, uh, in Jaffna and other. All other officers were uh, there to uh, help poor people who have been affected uh, due to this uh, adverse weather condition. So, I am so happy today, and we had a very fruitful discussion uh, with the, uh, all the government officials and the Tri Forces uh, commanders in this forum, and uh, to make sure everything is there for the people who have been affected this uh, condition, <coughs> thank you very much. That. And uh, in future, we will know, uh, do the proper evaluation, and we will decide on that. We have understood, understood the requirement of releasing lands, and we, we are we will be you know, in future also we will evaluate properly the requirement and we'll take some decisions. In this government, the government have the, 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 the Yes, that is why I mentioned right now we have to evaluate again about security concerns and other concerns, and we will take certain decisions on that in near future. Definitely, we are going to do certain things positively, and as we have, we have already done the opening of uh, opening of uh, the roads, and we are always thinking about uh, the people of this country, and uh, we are we are taking decision accordingly. Sir, the MVP government allowed the, um, uh, allowed the people to uh, remember the uh, persons who uh, died in the war time. But uh, yesterday, uh, the Honorable MB Kajendra Kumar and some people are threatened by the tribal courses and some police officers. So, uh, how about this situation? Our policy is uh, not to uh, do any uh, uh, resistance to people who are celebrating, who are remembering, they are loud ones. But uh, if there is any illegal process going on, uh, we are bound to stop that. But uh, in, in the honourable member's Kajendra Omar incident, I am not aware of that particular incident, but the, our policy is to allow people to remember, have the remembrance uh, you know, procedures their relatives or their family members but if there is any legal position uh, we will stop that and i'm not sure about that particular incident that has happened inside.